Guys, welcome back to our channel. நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா நேமிங் சேலஞ்ச். அதாவது இந்த பவுல் ஃபுல்லாக பேப்பர்ஸ் இருக்குது. இந்த பேப்பர்லேருந்து குலுக்கி ஒன்று எடுப்போம் எல்லாருமே. அந்த உள்ள என்ன இருக்கோ, இப்போ லெட்டர் கேனா அதில் இருக்க நேமோ திங்ஸ் அந்த மாதிரி எதாவது சொல்லணும்.
நேமோ திங்ஸோ ஏதாச்சும் ஒன்று சொல்லணும்.
ம் அந்த மாதிரி அந்த மாதிரி எதாவது சொல்லணும்.
வாங்க.
இதுதான் இந்த கேம் வரப்போகுது. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
போலாம்.
ஸ்டா இப்போ இதை குலுக்கிட்டு இந்த ஸ்வேட்டை குலுக்கிட்டு அவளை எடுக்க சொல்லு.
கடவுளே, எடு ஒன்று எடு.
ஓம் நம சிவாய நம சிவாய.
ஒழுங்கா எடு ஒண்ணா. நீங்க ஒன்று எடுங்க அத்தை.
கைஸ்,
கடவுளே, ஒன்னாலதான் வரணும்.
கடவுளே அஜித்தே.
ஜெய்
என்னது?
கண்ட்ரி, நல்ல கண்ட்ரி.
எஸ்ல கண்ட்ரி. ஸோ நான் சொ- நான் சொல்கிறேன், South Korea, South Africa, South America.
We things. ஆ சொல்லு. ஒன்று சொன்னால் போதும், எல்லாம் மூணு சொன்னால் போதும். எனக்கு பாருங்க.
எனக்கு பாருங்க.
ஐயோ சார், தலையில வச்சிருக்கேன். இது
ஓகே, இப்போ நான் இது வந்து சைடில் வைக்கிறேன்.
சனா எங்க என்னடி இருக்கு?
ம்
எங்க இருக்கு?
ஆ, நான் சொல்லிட்டா? பில things ball, ம் bat,
North Korea, North Korea, Netherland, North South,
ah Aha
belt.
North America, North Korea,
ம் North America,
Norway,
North America,
Norway.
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 ம் okay, பேப்பரை பேப்பரை சைடில் வைங்க.
Okay, second ரவுண்டுக்கு போலாமா?
இந்தா
தூக்கி வீசுங்க. இப்போ ஆளுக்கு ஒன்று எடுங்க.
குடு என்னோட.
நான் இங்கே வச்சுட்டேன். இந்த சொல்லணும். பார்க்கலாமா? பார்க்கலாமா?
எனக்கு அனிமலா?
ஜே ஜேல திங்ஸ் நான் சொல்கிறேன்.
எல்லா கண்ட்ரி.
எனக்கு ஏழு,
அனிமல்.
ஸோ ஜேல நான் சொல்கிறேன், நிறையாவே இருக்குது.
எனக்கு ஏழு அனிமல் இருக்கு.
ஜாக் ஃப்ரூட். ஆ, அது ஒரு ஃப்ரூட்டில் எங்க இது jam jam jelly, jam jelly
ஏழு என்னதான் அனிமல் இருக்கு?
jelly,
சொல்லிட்டேன். ஜாம் ஜெல்லி,
ஜாக் ஃப்ரூட்.
அது ஃப்ரூட்.
ஓவர், time over.
எவ்வளோ முடியுதோ அவ்வளோ சொன்னால் போதும்.
முடியலங்க.
எனக்கு கே கொரியா,
போதும் தான், ஒன்று போதும்.
கேல எனக்கு அவ்வளோதான் தெரியும். ஆ, நீடா.
ஏழு வந்துட்டு
அனிமலா?
ஆண்ட்.
ஆ
அப்புறம்
ஆண்ட் அனிமலா?
ஆமாத்த
ஆமா.
ம்
ம், வேற என்ன இருக்கு? ஏங்க எனக்கே தெரியலங்க. ஆண்ட் மட்டும் தாங்க இதுல இருக்கு.
சரி, ஓகே, நெக்ஸ்ட் ரவுண்ட் போகலாம்.
இந்தாங்க.
போலாம். அதுல போடு, ஓரமா வையி.
இந்தாம்மா, ஓரத்தில் வச்சிரு.
ம்
இப்ப அவ குளுக்குறாளம்மா.
ஓம் நாம் நமோ நாராயண. இந்தாங்க, இன்னும் நாலு பேப்பர் இருக்கு. ஏய் எப்படி நாலு வரும்?
நாசமா போனது திங்ஸ் வரும்.
ஏய் ஒன்று எடுத்து வைங்க. ஸோ கடவுளே. ஏ சீட்டிங்.
ஓகே, எனக்கு எஸ்ல
எனக்கு ஐல திங்ஸு.
எஸ்ல ஃப்ளவர்.
நான் சொல்கிறேன், ஐஸ் கியூப், இளநீர், ஆ ice cube, igloo, ink.
உனக்கு என்னடா?
Ink திங்ஸா?
சீல அனிமல் ஈஸி. நான்
Cat, cat, cow.
Wow. அம்மா இந்தாம்மா.
Next
அம்மா ஒரு பேப்பர் எடுத்தாங்க வச்சிரு. எப்படி வரும்?
நான் ஒன்று மட்டும் சொல்லுவாங்க.
நான் எடுத்துட்டேன். ம்
எப்படி எக்ஸ்ட்ராவாக வருது?
ஓகே
ஓகே.
எனக்கு எஸ்ல ஃப்ளவர், சன்ஃப்ளவர்.
ஆ
அப்புறம்
அவ்வளோதான் இருக்கு. எஸ்ல வேற என்ன ஃப்ளவர்?
ஆமாம், எனக்கு வேற தெரில. உங்களுக்கு தெரிஞ்சா சொல்லுங்க. Last round.
S,
நான்
நான் குளுக்குறேனே.
முருகா.
சிவனே சிவனே, ஓ my சிவனே.
K things.
திங்ஸா?
D for country. மாதிரி
ஹெச்ல மூவி. ஏய் ஹெச்ல எங்க மூவி இருக்கு?
இருக்கு.
எங்க?
நம்ம கடைசியா போயிட்டு வந்த மூவி.
ஆ இருக்கு இருக்கு. Okay okay.
ம் Okay, கேல திங்ஸ் கைட்.
இருக்கா?
கேக்கு என்ன சொன்னீங்கன்னா கைட்,
கெட்டில்.
அத்தை
கெட்டில்,
நைஃப்.
நைஃப். ஓகே, அவ்வளோதான். நீ சொல்லு.
ஹெச்ல ஹிட்லர்.
அத்தை எனக்கு ஒன்று சொல்லுங்க.
ம் ம்
ஹிட்லர். ஐயோ, அமெரிக்கன் மூவி சொல்லலாமா?
சொல்லு, எது வேணாலும் சொல்லு.
சவுத் கொரியன்? ஓகே, ஹிட்லர், அதுக்கப்புறம் அனியன்.
அது ஏ.
தெரிலங்க, அவ்வளோதான்.
நீ சொல்டா.
டில வந்துட்டு கண்ட்ரி
கண்ட்ரி.
டென்மார்க்.
டெல்லி.
டெல்லி கண்ட்ரியா? ஆமாம் ஆமாம். இது என்னது? கேரளா திங்ஸா?
டென்மார்க்.
டென்மார்க். அப்புறம் இனி ஒன்று போதும்.
ஓகே, அவ்வளோதான். ஓகே.
லாஸ்ட். அம்மா அந்த பேப்பர் எடு.
எல்லாரும்
நம்ம இந்த பேப்பர் நாங்கள் எல்லாருமே சேர்ந்து சொல்கிறோம். இந்த பேப்பரில் ஈல animal elephant
elephant.
Elephant
Elephant,
E ஆ eagle.
eagle,
அது பேர்டு ஈகிள். அப்புறம்
E E
ஆ அது வராது, அது வரும்.
பி.
இ ஆ
எலிஃபண்ட், ஈகிள், எரும மாடு.
நான் ஒரு
அது ஈ தானே? ஆ, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த
Savage reply guys.
Okay, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்துல உள்ள பெல்லையும் கிளிக் பண்ணுங்க.
இருங்க, எஸ், பக்கத்துல இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க. நம்ம
அப்பதான் நாங்கள் போடுற வீடியோலாம் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக
உங்களுக்கு வந்து
நோட்டிஃபிகேஷனா வரும்.
வரும்.
சேரும்.
கைஸ், நம்ம சப்ஸ்கிரைபர் அண்ணன் இங்க தான் உட்காந்துருக்காரு.
யார் எது?
Okay friends, bye.